எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகமதி. சில தவிர்க்க முடியாத காரணத்தினால கடந்த இரண்டு மாசமா என்னால பதிவு போட முடியல. இனி வரும் காலத்துல தொடர்ந்து பதிவை போடுறதுக்கு என்னாலான முயற்சியை நான் பண்றேன். என்னோட பதிவுக்கு ஆதரவு தந்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வாங்க, வாழ்த்து செய்தியோட இந்த பதிவை ஆரம்பிச்சிடலாம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பார்ந்த மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ்க. நம்ம அதிகாரம் ஐந்து இல் வாழ்க்கையில எட்டு திருக்குறளோட பொருள் விளக்கம் பார்த்துட்டோம். இன்றைய பதிவுல கடைசி இரண்டு திருக்குறளோட பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை, குறள் எண் நாற்பத்தி ஒன்பது. அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. இந்த குறளோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் பார்க்கலாம். அரண் எனப்பட்டதே, அறம் என்று சொல்லப்படுவதே, இல்வாழ்க்கை இல்லற வாழ்க்கை, அஃதும் அதுவும், பிறன் பிறன் என்றால் மற்றவர்கள், பழிப்பதில்லாயின் பழிப்பதில்லாயின் அப்படின்னா தூற்றாமல், மற்றவர்கள் தூற்றாமல் இருப்பது நன்று. இந்த குறளோட முழு பொருளையும் பார்க்கலாம். அறம் என்று சொல்லப்படுவதே இல்லறம் தான், அதுவும் பிறர் பழிக்காமல் வாழ்தல் நன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோட பொருள் உங்களுக்கு எளிதாவே புரிஞ்சிருக்கும். ஆனா இந்த இதுக்கு வந்து இன்னொரு பொருள் சொல்றாங்க. அதாவது வாழ்க்கை என்றது இல்லறம் துறவரம் இரண்டா பிரிச்சுக்கலாம் இல்லைங்களா? இந்த துறவர வாழ்க்கை வாழ்றவங்க எப்படி இருக்கணும்? பற்று இல்லாம இருக்கணும். பற்று இல்லாம இருக்கிறது அப்படின்னா எப்படி? இந்த உலக வாழ்க்கையோட ஆடம்பரம், கேளிக்கை, பந்தம், பாசம் இது எல்லாத்துலயுமே பற்று இல்லாம இருக்கணும். அதுதான் துறவு வாழ்க்கை. இப்போ உலகத்துக்கு நான் துறவு வாழ்க்கை வாழ்றேன் அப்படின்னு அறிவிப்பு பண்ணிட்டு அந்த ஆடம்பர வாழ்க்கை, கேளிக்கைகள், பந்தம், பாசம் இப்படி இருந்தாங்க அப்படின்னா உலகம் அவங்கள கண்டிப்பா பழிக்கும் தானே. அப்படி இல்லாம உண்மையான துறவரம் கொள்றவங்கள தான் உலகம் வந்து பழிக்காம இருக்கும். சோ அப்படி பழிக்காம இருக்கிற துறவரமும் இந்த இல்லறத்துக்கு இணையாக தான் சொல்லப்படும் அப்படின்ற பொருளும் சொல்றாங்க. நான் முதல்ல சொன்ன பொருளுக்கு தான் பொருள் கவிதை எழுதியிருக்கேன். என்னோட பொருள் கவிதை உங்களுக்கு சொல்றேன். அறம் என்பதே இல்லறம், அதுவும் பழியின்றி வாழ்ந்தால் நன்று. அறம் என்பதே இல்லறம், அதுவும் பழியின்றி வாழ்ந்தால் நன்று.
இதோட பொருள் உங்களுக்கு எளிமையா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குறள்ல இவர் சொன்ன ஆஹ், நியமப்படி வாழ்க்கை, இல்லற இல்லற வாழ்க்கை வாழ்ந்தான் அப்படின்னா அவனுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. வாங்க அடுத்த குறளோட பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை, குறள் எண் ஐம்பது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த குறளோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம். வையத்துள், வையத்துள் அப்படின்னா இந்த உலகத்துல, வாழ்வாங்கு வாழ்பவன். வாழ்வாங்கு அப்படின்னா ஆஹ், முறைப்படி. அவர் சொன்னார் இல்லையா, அந்த நான்கு குறள்ல சொன்னார்ல, அந்த முறைப்படி வாழ்பவன் வானுரையும், வானுரையும்னா வானத்தில் தங்கும், தெய்வத்துள் வைக்கப்படும். தெய்வத்துள் அப்படின்னா அந்த தெய்வத்திற்கு சமமாக வைக்கப்படும், போற்றப்படும். இதோட முழு பொருளையும் பார்க்கலாம். இந்த பூமியில முறைப்படி இல்லற வாழ்க்கை வாழ்ந்தால் வானுலகத்துல இருக்கிற தெய்வமா அவனை போற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. முறைப்படி இல்லற வாழ்க்கை அப்படின்னா திருவள்ளுவர் குறிப்பிட்ட அந்த முறைப்படி வாழ்ற இல்லற வாழ்க்கை, அதாவது ஒன்பது பேருக்கு க- ஆற்ற வேண்டிய கடமைகள், அந்த கடமைக்கு பொருள் ஈட்டுறது அறவழியில ஈட்டி மனைவி மக்களை அன்பா பார்த்துட்டு பார்த்து வாழ்ற ஒரு இல்லற வாழ்க்கை வாழ்பவனை தெய்வம் மாதிரி போற்றுவாங்களாம். யாரு? இந்த உலகத்துல இருக்கிற மக்கள். நீங்களே யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அது கடுமையான ஒரு விஷயம்தான். இவர் கூறியபடி வாழ்ந்தா அவருக்கு தெய்வ குணநலங்கள் கண்டிப்பா வந்துரும். அப்புறம் மக்கள் கண்டிப்பா அவர் தெய்வமா தானே போற்றுவாங்க. அதைத்தான் அவர் இங்க சொல்லியிருக்காரு. இதற்கு நான் எழுதிய பொருள் கவிதை. மண்ணுலகில் முறைப்படி இல்லறம் வாழ்பவன் விண்ணுலக தெய்வம் என போற்றப்படுவான். மண்ணுலகில் முறைப்படி இல்லறம் வாழ்பவன் விண்ணுலக தெய்வம் என போற்றப்படுவான். இதோட பொருள் உங்களுக்கு எளிதாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.